இப்போ தான் இல்லறத்தில் ஒரு பெரிய நிம்மதி, ஒரு பெரிய மூச்சு, ஒரு தனவரவு என்று சொல்லக்கூடியதுன்னு தப்பிச்சு வெளியே வரக்கூடிய ராசிகள் முதல் ராசி மிதுன ராசி தான். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போனாலும் 4ஆம் இடம் என்று நோய் நொடியிலிருந்து விலக போகிறாங்க. நானா செய்கின்றேன் இந்த வேலையை, இறைவன் செய்கின்றார் இந்த வேலை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள போகிறீங்க. இந்த 1/5/2024 முதல் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்பம் துன்பம் அனைத்துக்கும் குரு பகவானே ஏற்றவன் என்று நீங்களை பார்க்க தான் போகிறீங்க. துன்பம் கிடையாதுங்க, என்பதாங்க ஒரே வார்த்தை. என்னங்க துன்பம்? இந்த 2024 நடைபெறும் guru peyarchi மகா guru peyarchi என்று தான் சொல்லணும். இந்த guru பெயர்ச்சியில் நாம் மனுஷன் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் மாட்டிகிட்டு இருக்கான் ஐயா. இந்த ராசிகாரங்க 12 ராசிகாரில் எதிலும் நிறைய பேர்லாம் மாட்டிகிட்டு இருக்காங்க. பாவம் கடுமையான தாக்கத்தை அனுபவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் மிதுன ராசிகாரங்க முதல்ல வெளியே வராங்க. சுகம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மிதுன ராசிகாரங்க இது வரைக்கும் அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இப்போ தான் இல்லறத்தில் ஒரு பெரிய நிம்மதி, ஒரு பெரிய மூச்சு, ஒரு தனவரவு என்று சொல்லக்கூடியதுன்னு தப்பிச்சு வெளியே வரக்கூடிய ராசிகள் முதல் ராசி மிதுன ராசி தான். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போனாலும் 4ஆம் இடம் என்று நோய் நொடியிலிருந்து விலக போகிறாங்க. அதே துன்பம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய நேரடி பார்வையாக 6ஆம் இடம் என்று சொல்லுங்க. தொழிலில் டெவலப்பே இல்லைங்க, நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே காணப்படலைன்னா முதல்ல அந்த தொழில் ஸ்தானம் வழுக்குது. அதிலிருந்து அவருடைய பாவகங்கள் பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய இடத்துக்கு அமர்ந்தார். 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது 8 என்பது உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் பார்த்து அவங்க நோய் நொடிகள் முதல்ல நீத்துட்டு தப்பிச்சு வெளியே வரக்கூடிய ராசியில் முதல் ராசி எதிரான முதல்ல மிதுன ராசி தான். இரண்டாவதாக சொல்லப்போனால் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தொந்தரவு, அதாவது நிறைய பார்ட்னர்ஷிப்பு, நிறைய பிரச்சனையிலேருந்து சந்தித்து வெளியே வந்த முதல் ராசியில் இந்த சிம்ம ராசிக்காரங்க இனிமேல் பொருளாதார ரீதியாகவோட்டும் எந்த துன்பங்கள் கொடுத்தாலும் அதில் போட்டி போட்டு வெற்றி பெறக்கூடிய காலமாக போதும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை நேரடியாக விழுந்துச்சியா கண்டகச்சனி. அந்த காலையிலேருந்து நாம் விடுபடணும்னா பகவான் குரு பகவானுடைய பார்வை மூலியமாக தான் நாம் அந்த செயல் திட்டங்களை உடைக்க முடியும். அந்த தொல்லைகளிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாக தான் இந்த காலம் அமையும். புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறீங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண தான் போகிறீங்க. உண்மையாக சொல்ல போகிறோம் சிம்மராசிக்காரங்க இனிமேல் டாப் அண்ட் டாப்பு கூட சொல்லலாம். இனிமேல் அவங்க கம்யூனிகேஷனே வேறு மாதிரி இருக்கும். பரவாயில்லை, பரவாயில்லை. அடுத்ததாக நம்ம விருச்சிக ராசிக்காரங்க, வேலை இல்லைங்க, எதுவுமே இல்லை, எல்லாமே நாங்கள் நொந்து நூடல்ஸ் ஆகிட்டோம் அப்படின்ற சொல்கிறோம் பாருங்கள். என்னவோ நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம், ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்ல போனால் அந்த வாழ்க்கை வாழ்ந்துகின்ற காலத்திலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் தொட்டது துலங்கும் என்பதை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கணும். நானா இப்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குன்னு அப்படின்னு கேட்க போகிறீங்க பாருங்கள். நானா இப்படி என்னால் முடியுமா? நானா இந்த போஸ்டிங்கில் வந்திருக்கேன், நானா செய்கின்றேன் இந்த வேலையை, இறைவன் செய்கின்றார் இந்த வேலை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள போகிறீங்க. இந்த 1/5/2024 முதல் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்பம் துன்பம் அனைத்துக்கும் குரு பகவானே ஏற்றவன் என்று நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. துன்பம் கிடையாதுங்க, என்பதாங்க ஒரே வார்த்தை. என்னங்க துன்பம்? துன்பங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. துன்பங்கள் அனைத்தும் விலகிடும், கண்டிப்பாக சொல்லலாம். ஐயா கும்பராசி கூட சொல்லலாம் சாமி, ஒரே வார்த்தை. கும்பராசிக்காரங்க மொத்த பேருமே இனிமேல் துன்பங்கள்லேருந்து வெளியே தான் வரப்போகிறாங்க. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. கடன் பிரச்சனைகள் மட்டும்தான் தொலை தூக்கும். ஆனால் அவையோட நம்மளுக்கு நல்லது ஒரு, அதாவது கொடுக்கக்கூடிய ஆள் யாராக இருப்பினும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரூபா கொடுத்தா தானே சாமி நம்மளுக்கு. அந்த தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவருடைய பார்வை எங்கே பதிஞ்சாலும் வெற்றி தரும். நேரடியாக ரெண்டாம் படத்தை பார்த்துரும். அங்கேருந்து வேற எங்கே வரணும்? 8லேருந்து 2க்கு தான் வரணும், 2லேருந்து 8க்கு தான் போகணும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு கும்பராசிக்கார் கூட போக போகிறாங்க. நல்லது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான துன்பங்கள் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.